வணக்கம், விவசாயிகளுக்கு வணக்கம். இது வந்து உங்களுக்கு யோசனை, விவசாயிகள் யோசனைக்குன்னு இல்லை, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ கோடை காலத்தில் வந்து நல்ல விவசாயத்தில் எல்லா மகசூல் வருது, நல்லா விளைச்சல் வருது. மழை முடிஞ்சு இப்போ தான் எல்லாமே எல்லா இடத்துலையும் நல்லா வருது. ஆனால் விவசாயிகளுக்கு வந்து விலை கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விவசாயி ஒரு காட்டில் அவங்க தக்காளி போட்டாங்கன்னா நீங்கள் வெண்டைக்காய் போடுங்க, கத்திரிக்காய் போடுங்க, பீர்க்கங்காய் போடுங்க, அவரைக்காய் போடுங்க, புடலங்காய் போடலாம். எத்தனையோ காய்கள் இருக்குது. ஒரே மாதிரி போடாமல் நீங்கள் மாறி மாறி போட்டால் தான் நல்லது. எல்லாத்துக்குமே எல்லாம் விலை கிடைக்கும். அப்படின்னா தான் வந்து எல்லாத்துக்குமே லாபம் கிடைக்கும். எல்லோரும் ஒரே மாதிரி போட்டு ஒரே மாதிரி போட்டால் போட்டால் யாருக்கு லாபம் கிடைக்கும்? ஊடால ஊடு பயிர் போட்டு உங்களுக்கு தெரியாது, யோசனை கிடையாது. எள், பாசிப்பயிறு, உளுந்தம்பயிறு இதெல்லாம் போடலாம். இங்கிட்டு மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் போட்டு நீங்கள் லாபம் பார்க்கலாம். இப்போ தான் எல்லா இடத்துலையும் ஓரளவு தண்ணி இருக்குல்ல. இந்த நேரத்தில் வந்து நம்ம எல்லாருமே ஒரே மாதிரியே போடாமல் தக்காளியே தக்காளியாக போடக்கூடாது. இங்கிட்டு த கத்திரிக்காய் போடுங்க, இங்கிட்டு வெண்டைக்காய் போடுங்க, வேறு நிறையா போடலாம் காய்கறிகள். அப்போ தான் எல்லாருக்கும் எல்லா லாபம் கிடைக்கும்ல. முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய், பாவக்காய் போடலாம். இந்த பக்கம் ஊடு பயிர் போடும்போது அவங்க தெரியும் அவங்களுக்கு பயிறு வகைகள், பயிரெலாம் எவ்வளோ நல்ல விலையா இருக்குது. உளுந்தம்பயிறு, பாசிப்பயிரெலாம் நல்ல விலை. எள் அதை விட நல்ல விலை. நிலக்கடலை போடலாம். நிலக்கடலாம் எவ்வளோ விலை இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நல்லா விவசாயம் பண்ணி நீங்கள் லாபம் பார்த்து விவசாயம் நல்லா இருக்கணும். மக்கள் நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும். முதல் விவசாயம் நல்லா இருந்தால் தான் மக்கள் நல்லா இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.